எனது பெயர் மஞ்சளார் ஆறு. நான் என்னை பற்றி ஒரு விவரம் சொல்ல வருகிறேன், கேளுங்கள். ஆறு என்றால் அழகு, ஆற்று நீர் என்றால் மகிழ்ச்சி. இதுதான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். என்னை பற்றி சோகமான வரலாறும் கொஞ்சம் மறைமுகமாக இருக்கு, அதையும் கேளுங்க. நான் கொடைக்கானல் மலைத்தொடர்களில் இயற்கை ஊற்றுகளில் ஒன்றிணைத்து உற்பத்தியாகி ஓடையாக ஒன்றி ஆறாக இணைந்து ஓடி வந்து மிகப்பெரிய நீர் வீழ்ச்சியில் குதித்து மகிழ்ந்து வரும் நான் அன்னை மூங்கிலன்னை காமாட்சியம்மன் அருளாட்சி புரியும் தேவதானப்பட்டி அருகில் மஞ்சளார் எனும் பெயரை சூட்டி மஞ்சளார் அணையாக தேங்கி பின் மஞ்சளாறு எனும் பெயரோடு தொடங்குகிறேன். விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உதவும் எனது முதல் பயணத்தில் தேவதானப்பட்டி முதல் வார்டு மஞ்சளார் குடியிருப்பு மக்களின் சாக்கடை கழிவுகளை, பிளாஸ்டிக் குப்பைகளை தேவதானப்பட்டி பேரூராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தால் என்னிடம் நேரடியாகவே கொட்டுகிறார்கள். என்னுடன் உள்ள மணல் திட்டுகளால் மணலுடன் நீரை மோதி மோதி ஒரு சிறிய இயற்கை சுத்திகரிப்பு செய்து என்னை சுறுசுறுப்பாகி கெங்குவார்பட்டி எல்லைக்கு வருகிறேன். எல்லையைத் தொட்டதும் தொல்லைதான். கெங்குவார்பட்டி நகரின் ஒட்டுமொத்த சாக்கடை கழிவு அண்ட் பிளாஸ்டிக் குப்பைகளையும் என்னிடம் கொட்டுகிறார்கள். நான் என்ன செய்ய? இயற்கை சுத்திகரிப்பு செய்ய என்னுடன் இருந்த ஆற்று மணல்களை ஏற்கனவே மனிதர்கள் திருடிவிட்டனர். மழைக்காலத்தில் மணலை கொண்டு வந்தாலும் வந்த நிமிடமே மணலை காணவில்லை. அதனால் சாக்கடைகளை சுத்திகரிப்பு செய்ய இயலாத நிலைக்கு மாறிவிட்டேன். இப்படியாக எனது ஆற்றின் அடையாளத்தை இழந்து மணலில்லாத பள்ளம் மேடான தரையில் இருக்கையில் கெங்குவார்பட்டி பேரூராட்சி மிகப்பெரிய குடியிருப்பு சாக்கடைகளை என்னால் சுத்திகரிப்பு செய்ய முடியாமல் ஆற்றின் நீருடன் குடியிருப்பு சாக்கடைகளை கலந்துதான் வருகிறேன். இதில் பாவம் என்னவென்றால் எனது கரையில் உள்ள ஜி தும்மலப்பட்டி கணவாய்ப்பட்டி ஊராட்சிகளுக்கு தேவையான குடிநீர் தேவைக்கான குடிநீர் கிணறுகளில் அசுத்தமாக மாறிவிட்ட எனது ஆற்று நீர் கலந்து பொதுமக்களுக்கு மிகப் பெரிய புதிய மர்ம நோய்களை உருவாக்கிவிடுவதுதான். சரி, அந்த எல்லைகளை கடந்து நம்ம வத்தலகுண்டு எல்லைக்கு வந்ததும் பெருகிவிட்ட மக்கள் குடியிருப்பு சாக்கடை கழிவுகள் அனைத்தும் என்னுடன் தான் கொட்டுகிறது. இதில் பிளாஸ்டிக் கழிவுகள் வேற. நான் என்ன செய்ய முடியும்? ஆறாக வந்த என்னை சாக்கடையாக கொன்றுவிட்டார்கள். ஆனாலும் இயற்கை என்னை கைவிடாது. மிக மழையை கொடுத்து ஆற்றில் நீரை அதிகம் வர செய்யும் போது மீண்டும் ஆறாக உயிர் பெற்று என்னுடன் இருந்த கெங்குவார்பட்டி வத்தலகுண்டு பேரூராட்சிகளின் ஒட்டுமொத்த கழிவுகளை வைகை ஆற்றில் கொட்டிவிட்டு மறைந்து விடுவேன். வைகை ஆறு தினம் தினம் என்ன திட்டுகிறது. பாவம் செய்யாதே மஞ்சளாரே, ஆறு மாவட்ட பொதுமக்களின் குடிநீராக உள்ள என்னிடம் சாக்கடையாக வந்து கொட்டுகிறாயே என திட்டுகிறது.
பாவ சொல்லுடன் எனது பயணமும் முடிந்து விடுகிறது. என்னை பாவியாக மாற்றிவிட்ட கெங்குவார்பட்டி பேரூராட்சி நிர்வாகமே, வத்தலகுண்டு பேரூராட்சி நிர்வாகமே, மிக சிறிய ஆறாக என்னை காப்பாற்றுங்கள். என்னிடம் சாக்கடையை கொட்டாதீர்கள். என்னிடம் கொட்டும் சாக்கடை கழிவுகளை சுத்திகரிப்பு செய்து நல்ல நீராக மாற்றி என்னிடம் கொடுங்கள். உங்களையும் உங்களை பகுதி மக்களை ஆரோக்கியத்துடன் காக்க நல்ல இயற்கை சூழலை உங்களுக்கு தருகிறேன். தயவு செய்து இயற்கையை காக்க உதவி செய்யுங்கள்.